இன்றைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரயில் போண்டா தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். சுட சுட அருமையாக ரயில் போண்டா சாஸ் வச்சு தொட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக சுலபமாக காரசாரமாக செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் உருளைக்கிழங்கு போண்டா தான் செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருள் 3க்கு 1 கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சிட்டேன். 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சிட்டேன். இஞ்சி ஒரு 5-6 துண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த கடலை மாவில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருளை பார்ப்போம். நான் பவுலில் வந்து 1 கப்பு கடலை மாவு, 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, அடுத்து வந்து தனியா 1/2 ஸ்பூன், காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன், சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்கணும், 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு. இந்த 1/2 ஸ்பூன் சோம்பு வந்து நல்ல மணமாக இருக்கிறதுக்காக 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கோம். அடுத்து பஜ்ஜி மாவில் நீங்கள் பச்சரிசி மாவு கலந்தீங்கன்னா சீரகத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள் கலக்க வேண்டாம். கடலை மாவு எடுத்தீங்கன்னா அதில் இந்த பொருள்லாம் கலக்கணும். இப்போ நல்லா இதை வந்து இட்லி மாவு பதத்தில் நம்ம கலந்து வச்சுக்கலாம். இதில் சால்ட் வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி மாவு பதம் நமக்கு தேவை. பச்சரிசி மாவு மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக பச்சரிசி மாவு நம்ம ஆட் பண்ணுறோம். ஓரமாக வச்சிருங்க. உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். வெங்காயம் நமக்கு இதில் பாதி வெங்காயம் போதுங்க, மீதி எடுத்து வச்சிடுறேன். இதை அப்படியே கையில் நல்லா மசிச்சு கொடுத்துடலாம். இதற்கு நம்ம காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போடணும். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து மசிஞ்சிடும். இந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த பால் மாதிரி நம்ம பிடிக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு முழுசாக இருக்கக்கூடாது. இதில் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் என்னென்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் காரத்துக்கு முதல் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் போல் கூட, அவ்வளோதான். சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா மசிச்சுக்கலாம். காரம் வந்து நான் ஒரு பச்சை மிளகாய், பாதி பச்சை மிளகாய் எடுத்து இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வேறு சேர்த்துருக்கேன். இஞ்சி துண்டுகள் சின்ன சின்னதாக பொடியாக நைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதனால் நான் காரம் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா மசிச்சிடுங்க. அந்த முழுசு முழுசாக இருந்ததுன்னா நல்லா மசிச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நல்லா பால் மாதிரி நம்ம பிடிக்கணும். நான் பால் மாதிரி பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த அளவுக்கு போண்டா சைஸ்க்கு உருண்டை நம்ம எல்லாம் பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் டக்கு டக்கு நம்ம போட்டு எடுக்க ஈஸியாக சுலபமாக இருக்கும். கடலை மாவு இல்லைன்னா இட்லி மாவு இருக்கவே இருக்குது. இட்லி மாவில் 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் போண்டாவை ரெடி பண்ணி போடலாம். நான் உருண்டைகளை உருட்டிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். உருண்டைகள் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இந்த பக்கம் நம்ம மாவை வச்சுக்கலாம். உருட்டி உருட்டி போடணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருங்க. மிதமான சூட்டில் நான் எண்ணெய் வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடாக எடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம இந்த மாவில் முக்கி போட்டுடலாம். நல்லா பர்ஃபெக்டாக உருட்டினீங்கன்னா உருண்டைகள் போண்டா நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி முக்கி எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். நிறைய உருண்டைகள் வந்து எண்ணெயில் போட்டிங்கன்னா வேகிறதுக்கு இடம் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் ஒரு எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி உருண்டைகளை தள்ளி தள்ளி போடுங்க. நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு உருண்டையை நான் அதில் சேர்த்துட்றேன். எண்ணெய் முங்குற அளவுக்கு போண்டாவை சின்ன சைஸில் போட்டுங்க. நான் கூட கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன். இது இப்படியே பெரட்டி விடுங்க. கரண்டியோ இல்லைன்னா ஸ்டிக் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா, நான் கத்தி வச்சு தான் இப்படி பெரட்டி விடுறேன். கரண்டியில் அப்புறம் எடுத்துடலாம். இதை நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வைங்க. வேகட்டும் பார்க்கலாம். இப்போ போண்டா எல்லாம் திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எல்லா பக்கமும் பொன்னிறமாக வெந்துருத்தோம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இது இந்த பக்கம் கொஞ்சம் வேக விட்டுட்டு நான் எடுத்துடுறேன்.
சுட சுட அருமையாக ரயில் போண்டா சாஸ் வச்சு தொட்டு சாப்பிடுங்க. அருமையாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.